எனக்கு கடைக்கு போகிறேன், வியாபாரத்துக்கு போகிறேன், தொழிலுக்கு போகிறேன், இப்படி என்ன செய்கிறோம்? ஒரு சிலர்கள் இதை சொல்லியும் இந்த மாதிரி பயானுக்கு அழைக்கின்ற போது அதுக்கு போகாமல் பண்ணிடுறாங்க. இஸ்லாத்தில் உழைப்பைக்கும் என்ன செய்கிறது, முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. உழைக்கவும் செய்யணும், குடும்பத்தையும் பார்க்கணும். அதில் மாற்று கருத்து நம்ம இருக்க முடியாது. ஆனால் அப்படி உங்களுக்கு தினமும் தாவா பணியில் டெய்லி வந்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்வதும் இல்லை. நேரத்தை ஒதுக்கி கொடுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் அப்படி இருந்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள், அவருடன் இருந்த அன்சாரி தோழர், அவர் இத்பான் பின் மாலிக் என்று கூறப்படுகிறது. இவங்க ரெண்டு பேருமே எப்படி வச்சுன்னா, குன்னா நத்த நாஉகுன் நுசூல அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்சில் யௌமன் வ அன்சில் யௌமா. நாங்கள் முறை வைத்து கல்வியை கற்றுக்கொண்டு வந்தோம். ஒரு நாள் அவர் போவார், இன்னொரு நாள் நான் போவேன். ரெண்டு பேருமே வியாபாரி தான், ரெண்டு பேருமே பார்ட்னரு, ரெண்டு பேரும் வியாபார தொழிலில் உள்ளவங்க. அவங்க என்ன செய்வாங்க, ஒரு நாள் இவர் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வேலைக்கு போய் விடுவாரேயானால் இத்பான் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்வார்னா ரசூல்லாட்ட போயிடுவார், உங்க செய்தியை படிச்சுட்டு வருவார். அவர் கேட்ட செய்தியை உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்லுவார். உமர் ரலியல்லாஹு அடுத்த நாள் ரசூல்லாட்ட போவார், இவர் வேலைக்கு போயிடுவார். பாருங்க, தொழிலும் உன் நடக்கிறது, அடுத்து மார்க்க விஷயங்களும் அவர்கள் கத்துக்கிறார். இது மாதிரி நாம் என்ன செய்யலாம்னா, தொழிலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய தாவா பணிக்கும் முக்கியத்துவம் கொடுப்போமானால், தாவா பணிக்கு ஒரு நாள், குடும்பத்துக்கு ஒரு நாள், அல்லது வியாபாரத்துக்கு 2 நாள், இப்படி ஒரு இதை ஒதுக்கி வைத்துக் கொண்டு இந்தந்த நாட்களில் எங்களுக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னா நமக்கும் சிரமம் இல்லாமல் இருந்திருக்கும். சொன்ன டயத்துல அதே டயத்துல எந்த நாள் நமக்கு ஒதுக்கி இருக்கிறோமோ அந்த நாளில் நம்ம போயிட்டோம்னா இந்த மாதிரி சிக்கலும் என்ன செய்யாது, வராது. அதனால தாவா பணிக்கு என்றும் ஒரு நேரத்தை கண்டிப்பாக ஒதுக்கத்தான் செய்யணும். ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற நேரம் என்று நம்ம நினைக்கக்கூடாது. இதுக்கென்று வியாபாரத்துக்கு எப்படி ஒதுக்குறோமோ அது போன்று தாவா பணிக்கும் கொஞ்சம் நேரத்தை நம்ம என்ன செய்யணும், ஒதுக்கணும். அதுக்கு கொஞ்சம் முயற்சியை நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கணும்.